Tube Tamil வணக்கம். ஹவுதி ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதலில் மேலும் ஒரு கப்பல் செங்கடல் பகுதியில் மூழ்கடிக்கப்பட்டது. இது இரண்டாவது கப்பல். உலக நாடுகள் அதிர்ச்சி. சர்வதேச ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் ஒரு தடங்கல். ஆப்கானிஸ்தானுடைய தலைவர் மற்றும் அந்த நாட்டினுடைய அதிபர் இருவரையும் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி ஐசிசி என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்று அவசர உத்தரவு. பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிரான ஆட்சியை நடத்துகின்றார்கள் என்பதும் இவர்கள் போர்க்குற்றவாளிகள் என்பதும் இவர்கள் மீதான குற்றச்சாட்டாகும். தூரத்தே வருகின்றது சீனாவினுடைய பெரும் போர், எதிர்கொள்ள தயாராகின்றது தைவான். சீனாவினுடைய அடக்குமுறை ஆட்சியில் திபெத்தில் பிள்ளைகள் சீன மொழியை படித்து சீன கலாச்சாரத்தை பழக வேண்டும் என்று தூண்டப்படுகின்றார்கள். இதனால் ஆக்கிரமிப்பினால் தங்களுடைய கலாச்சாரம் அழிகின்றது என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் சிறப்பு கட்டுரை. தைவான் கடற்கரை இரத்த ஆறாக ஓடும் சீன படைகள் இறங்கினால் என்று முழக்கத்துடன் ஆரம்பித்திருக்கின்றது தைவானினுடைய போர்க்கால பயிற்சி. எப்படி சீனா தைவானை தாக்குவதற்கு போர் பயிற்சி எடுக்கின்றதோ அதுபோல சீனாவை தடுப்பதற்கான புதுவிதமான பிரம்மாண்டமான பயிற்சி. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டினுடைய விமானப்படை பிரிவினர் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் போர் சன்னதத்துடன் நிற்கின்றார்கள் என்றும் என்ன விலை கொடுத்தாலும் விட்டு கொடுப்பதில்லை என்கின்ற உறுதியுடன் நிற்கின்றார்கள் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுதி ஆயுததாரிகளினுடைய தாக்குதல் இப்பொழுது உச்சகட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய தாக்குதல் வெற்றிகரமாகவும் நடைபெற்றுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று முன்தினம் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது மீட்டர் நீளமான மேஜிக் சீஸ் என்கின்ற கிரேக்க கப்பலை மூழ்கடித்தவர்கள் இன்று மறுபடியும் இன்னொரு கப்பலை மூழ்கடித்திருக்கின்றார்கள். எட்டாருட்டி சி என்கின்ற இந்த கப்பல் மூழ்கி இருக்கின்றது. இதில் வந்த நான்கு மாலுமிகள், ஒரு பாதுகாப்பு ஊழியர் ஐவரும் உடனடியாக கடலில் பாயும்படி கூறிவிட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹவுதி ஆயுததாரிகளினுடைய இந்த தாக்குதலை நிறுத்துவதற்கு இயலாத ஒரு சூழ்நிலை இருப்பது கவனிக்கத்தக்கது. சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ஐசிசி தலிபான்களினுடைய உயர்மட்ட தலைவர்கள் இருவரும் போர்க்குற்றவாளிகள் என்றும் கண்ட இடத்தில் கைது செய்யும்படியும் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. பெண்கள், சிறுமிகள் கடும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இவர்களுடைய ஆட்சியில் மனித குலத்திற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தமது அதி உச்சகட்ட அதிகாரத்தை இவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். தலிபான்களினுடைய புதிய சட்டமானது பெண்களை வேலை செய்ய அனுமதிக்கவில்லை. அவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருக்கின்றது. வெளியில் சுதந்திரமாக நடமாட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோல மேலும் பல ஒடுக்குமுறைகள் அவர்களுக்கு இருக்கின்றது. இது சர்வதேச போர்க்குற்றமாகும். இது தவிர தலிபான்களுக்கு எதிரான குரல் கொடுப்பவர்கள் வன்முறை, கொலை, சிறை, சித்திரவதை, பலாத்காரம், கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுதல் போன்றவற்றிற்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினைந்து முதல் ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தலபான்கள் இழைத்துக் கொண்டிருக்கின்ற அநீதி கட்டுமீறி சென்று விட்டதாக அது கூறுகின்றது. தலபான் அமைப்பினுடைய தலைவர் ஹைபட்டுல்லா அக்குன் சடா அடுத்து ஆப்கானிஸ்தான் அதிபர் அப்துல் ஹக்கீம் ஹக்கானி ஆகிய இருவரும் போர்க்குற்றவாளிகள் என்றும் இவர்களை கைது செய்யும்படியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. போர்க்குற்ற நீதிமன்றனுடைய சிறப்பு இணைய பக்கத்தில் இது வெளியாகி இருக்கின்றது. சீனா தாக்குதலை நடத்தினால் தாங்கள் எதிர்க்க தயார் என்று தைவான் புதன்கிழமை ஆரம்பித்தது தனது பத்து தினங்கள் தொடரும் புதிய போர் பயிற்சியை. இது வரலாறு காணாத பெரும் பயிற்சி என்று கூறப்படுகின்றது. இந்த பயிற்சிக்கான இரண்டு காரணங்கள். ஒன்று, நாம் சீனாவிற்கு பயந்து நடுங்கவில்லை, சீனா வந்தால் சந்திக்க தயாராகவே இருக்கின்றோம். இதை சீனாவும் உலக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சிறப்பு பயிற்சி ஆரம்பிக்கின்றது. இரண்டாவது, தைவான் மக்கள் சீனாவினுடைய ஆக்கிரமிப்பை சாதாரணமானதாக கருதவில்லை, மிக ஆபத்தான பாரதூரமான ஒரு செயலாகவே கருதுகின்றார்கள். இதற்காக என்ன விலையும் கொடுப்பதற்கும் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பது உலகறிய வேண்டிய செய்தியாகும். இந்த பயிற்சியினுடைய பெயர் கன் குவாங் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னரும் பயிற்சி எடுத்தனர், ஆனால் இது அதைவிட பிரம்மாண்டமானதாக இருக்கின்றது. இருபத்தி இரண்டாயிரம் பேர் ரிசர்வ் படைகள் பங்கேற்கின்றார்கள். புரொபஷனல் படைகள் என்று கூறப்படுகின்ற சிறப்பாக பயிற்சி பெற்ற படையினர் எத்தனை பேர் என்று தெரியாமல் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சீனாவினுடைய படைகள் தைவான் தீவிற்குள் இறங்கினால் அந்த நாட்டினுடைய கடற்கரை இரத்த சேறாக மாறும் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த பயிற்சியினுடைய இலக்கு படைகள் முற்றிலும் தயார் நிலையில் வைத்திருக்கப்படுவது. இரண்டு, போருக்கு மக்களை முழுமையாக தயாரிப்பது. ஒரு பெரும் தாக்குதல் நடைபெற்றால், ஒரு பெரும் இயற்கை அனர்த்தம் நடைபெற்றால் எப்படி மக்கள் தயாராக வேண்டுமோ அப்படியான தயார் நிலையில் ஒட்டுமொத்த மக்களும் கொண்டு வரப்படுகின்ற பயிற்சியாகும். உக்ரைனை போல மக்கள் அலாரம் அடித்தால் ஓடி செல்வதற்கான சிறப்பு அலாரங்கள், மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு ஓடி செல்வதற்கான ஏற்பாடுகள், எப்படி ஒரு பெரும் போரை எதிர்கொள்வது என்ற சிறப்பு பயிற்சிகள். சீனாவினுடைய இராணுவம் தைவானினுடைய வீதிகளில் நடக்குமாக இருந்தால் அதன் பின்னர் தைவானினுடைய மக்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதற்கான பயிற்சி போன்ற பயிற்சியினால் ஒட்டுமொத்த நாடும் தயாராகின்றது என்பது இதனுடைய பொருளாகும். அப்படி ஒரு நாள் வரக்கூடாது, அப்படி ஒரு நாள் வருமாக இருந்தால் அதற்காக அஞ்சி நடுங்குவதை விட அதை எதிர்கொள்வதே சரி என்ற நிலைக்கு தாம் வந்திருப்பதாக கூறுகின்றார்கள். இதேவேளை இன்று அமெரிக்காவிலிருந்து புதிதாக இறக்கப்பட்ட ஆபிரகாம்ஸ் எம் ஒன்று எம் இரண்டு ஆகிய கவச வாகனங்கள் தங்களுடைய தாக்குதல் பயிற்சிகளை ஆரம்பிக்கின்றன. சீனா போன்ற ஒரு பெரிய நாட்டுடன் மோதுகின்ற பொழுது இது போன்ற பெரிய கவச வாகனங்களினால் எந்த பயனும் இல்லை என்றாலும் கூட இந்த பயிற்சி மக்களுக்கு மன உறுதியை வழங்குவதற்காக செய்யப்படுகின்றது. சீனா பெரிய நாடு, தனியாக தைவான் போரிட்டு சீனாவை வெல்ல முடியாது. ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய உதவி வேண்டும். எவ்வளவு தூரம் அமெரிக்கா தங்களுக்கு உதவும் என்று தெரியவில்லை என்பதுதான் தைவான் மக்களினுடைய கவலையாக இருக்கின்றது. தைவான் நாட்டினுடைய அதிபர் லாய் சிங் டி கூறும்போது, இப்போது சீனா தம் மீது தொடுத்துள்ள போர் குண்டுகள் வெடித்து புகை கக்காத போராக இருக்கின்றது. அடுத்து வரப்போகின்றது குண்டுகள் வெடித்து புகை கக்கும் போராகும். தைவான் சிறிய நாடு, ஆனாலும் கூட நம்மிடமுள்ள ஒரே ஒரு பலம் நாம் அனைவரும் சுதந்திரத்திற்காக ஒன்றுபட்டு நிற்கப் போகின்றோம் என்று அவர் தெரிவிக்கின்றார். தைவானினுடைய முதலீடு என்ன, எப்படி தைவான் இதை புதிய ஒரு கோணத்தில் அணுகப் போகின்றது என்பது தெரியவில்லை. தைவானை சீனா தாக்குவதற்கு முன்னர் அதிலிருந்து தப்பி பிழைப்பதற்கு தைவான் புதிதாக யுனிக்காக கண்டுபிடித்திருக்கின்ற ஏற்பாடுகள் என்ன, இவைகளும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. சீனாவினுடைய அதிபர் பிரிக்ஸ் மாநாடு பிரேசிலில் நடைபெற்ற பொழுது அதற்கு வராமல் இருந்த பொழுதே பலவிதமான சந்தேகங்கள் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதுபோல வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் புதியதொரு கட்டுரை வெளிவந்திருக்கின்றது. தலாய் லாமாவினுடைய தொண்ணூறு வயது காரணமாக இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கின்றது. திபெத்தை சீனா எப்படி படிப்படியாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது என்பது அந்த கட்டுரை தருகின்ற தகவலாகும். கடந்த இருபது வருடங்களாக சிறு பிள்ளைகள், சிறப்பாக நான்கு வயதிற்கு உட்பட்ட பிள்ளைகளை தனியான உணவு வழங்குகின்ற பாடசாலைகளுக்கு அழைத்து சென்று திபெத்தினுடைய மொழியை கலாச்சாரத்தை போதிக்காமல் சீனாவினுடைய மென்டரின் மொழியையும் சீன கலாச்சாரத்தையும் அவர்களுக்கு கட்டாயமாக போதித்து அவர்களை சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதிகாரத்திற்கு எதிராக வாய் துறக்காத ஒரு தலைமுறையாக உருவாக்க முயற்சி எடுக்கின்றார்கள் என்பது அந்த கட்டுரை தருகின்ற கருப்பொருளாக இருக்கின்றது. இதனால் ஆக்கிரமிப்புக்கு உள்ளான திபெத் நாடில் சீனாவிற்கு எதிரான விரக்தியும் அதிருப்தியும் வளர்ந்து வருகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மாதக்கணக்காக பிள்ளைகள் அப்புறப்படுத்தப்படுகின்றார்கள் என்றும் அதன் பின்னர் அவர்கள் கட்டாய மொழியை படித்து வருகின்ற பொழுது பெற்றோருடன் திபெத் மொழியில் பேச முடியாமல் இருப்பதாகவும் அவர்களுடைய சிந்தனை மொழியே சீனாவினுடைய மென்டரின் மொழியாக மாறி இருப்பதாகவும் பெரும் பிரச்சனையாக இது மாறி வருவதாகவும் கூறுகின்றார்கள். தலாய் லாமா குறிப்பிடுவது போல திபெத்தினுடைய விடுதலை கிடைக்கும் என்பது வெகு தொலைவில் சென்று கொண்டிருக்கின்றது. திபெத்தியர்கள் சீனர்களாக சிறுபராயத்தில் இருந்தே மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். திபெத் இது போன்ற வரலாறு காணாத இழப்பை முன்னர் சந்திக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. எட்டு லட்சம் பிள்ளைகள் சீன அரசின் பிடியில் என்கின்றது திபெத்தில் இருக்கின்ற போராட்ட குழுவாகிய தி திபெத் ஆக்ஷன் இன்ஸ்டிடியூட் என்கின்ற அமைப்பு. திபெத்திய பிள்ளைகளினுடைய சிந்தனை மொழி சீன மொழியான பின்னர் என்ன செய்வதென்று தெரியவில்லை என்றும் அது கூறுகின்றது. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்கும் ஏழு மில்லியன் திபெத்தியர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சீனாவில் புரட்சி ஏற்பட்டதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மாவோ சேதுங் தன்னுடைய படைகளை திபெத்திற்கு அனுப்பியதும் அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இரத்தம் சிந்தும் புரட்சி வெடித்ததும் தலாய் லாமா குழுவினர் அங்கிருந்து இந்தியாவிற்கு தப்பியோடி வந்ததும் திபெத்தினுடைய வரலாறாக இருக்கின்றது. தலாய் லாமா தொண்ணூறு வயதை சந்தித்திருக்கின்றார். அவர் தான் நூற்றி முப்பது வருடங்கள் உயிர் வாழ்வேன் என்று தெரிவித்திருக்கின்றார். அவருடைய இடத்தில் சீனா தன்னுடைய ஒரு ஆளை நியமிக்கப் போவதாக கூறியதன் பின்னர் அதை தடுப்பதற்கு வேறு வழியற்ற நிலையில் நூற்றி முப்பது வருடங்கள் உயிர் வாழும் பாதையில் அவர் செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. ஈரானிலும் நிலைமை மாறி வருகின்றது. ஈரானில் இருக்கும் ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவினர் எந்த நிலை வந்தாலும் எதிர்கொள்ள தயார் என்ற நிலைக்கு மாறி இருக்கின்றார்கள் என்றும் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டினுடைய வான்படை பிரிவு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் அதில் அங்கம் வகிக்கின்றார்கள் என்றும் அவர்கள் முற்றுமுழுதான போர் சன்னதத்துடன் நிற்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் இன்னொரு தடவை தாக்குதலை சந்திக்குமாக இருந்தால் முன்னைய காலத்தை விட மூர்க்கமான தாக்குதலுக்கு ஈரான் தயாராகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். ஈரானினுடைய இன்றைய நிலையை எப்படி பேசி தீர்க்கப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.